வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரையில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவு நாள் நிகழ்ச்சி மலரஞ்சலி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவினுடைய அடிப்படையில் தனியார் வாகனங்களுக்கு அனுமதி கொடுப்பதில்லை. எனவே வரக்கூடியவர்கள் சொந்த கார்களில் வருகிறார்கள் அல்லது அரசனுடைய பேருந்துகளை வாடகைக்கு அமர்த்தி கிராமங்களிலிருந்து மக்கள் வருகை புரிகிறார்கள். இந்த பேருந்துகள் அமைப்பதில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடைபெற்று வருகிறது, மோசடியும் நடைபெறுகிறது. சராசரியாக ஒரு கிலோமீட்டருக்கு 40 ரூபாய் மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். அதுதான் கடந்த காலங்களில், கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு வரையிலும் நடைமுறையாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு அதில் மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கிறது. இதே போல் நடந்திருக்கிறது, ஆனால் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்படவில்லை. அதாவது கிராமங்களிலிருந்து 200 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடியவர்கள் வாகனங்கள் பிடித்து வருகின்ற பொழுது கடந்த முறை 12,000 ரூபாய் மட்டுமே வசூல் செய்தார்கள். இந்த முறை அதை 2.5 மடங்காக்கி 26,000, 28,000, 30,000 என்று ஆக்கியிருக்கிறார்கள். இரண்டாவது, அதற்கு எந்த விதமான ரசீதுகளும் போடப்படவில்லை. நேற்று மட்டுமே ஏறக்குறைய 2000க்கு மேற்பட்ட பேருந்துகள் பரமக்குடிக்கு வருகை புரிந்திருக்கிறது. ஒரு பேருந்துக்கு கூட எந்த மண்டல அலுவலர்களும் அதுக்கு ரசீது கொடுக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் 10,000 ரூபா 12,000 ரூபா கட்டணம் வசூலிப்பதற்கு பதிலாக 30,000 ரூபாய் வசூல் செய்து கொண்டு அதற்கும் ரசீது கொடுக்கவில்லை என்று சொன்னால் நேற்று மட்டுமே ஏறக்குறைய ஒரு 5 கோடியிலிருந்து 10 கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்ததாக தெரிகிறது. எனவே உடனடியாக இது தமிழ்நாடு அரசு நேற்றைய தினம் எத்தனை பேருந்துகள் தமிழ்நாடு எங்கும் வாடகைக்கு அமர்த்தப்பட்டது, எதற்காக இந்த முறை 2 மடங்கு 3 மடங்கு கட்டணம் வசூலிக்கப்பட்டது, ஏன் அந்த கட்டணத்தை செலுத்தியவர்களுக்கு ரசீது கொடுக்கப்படவில்லை, இது எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்து தமிழ்நாடு அரசனுடைய போக்குவரத்து துறை எங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் வந்து அந்தந்த மண்டல மேலாளர் மீது வந்து வழக்கு தொடுக்க இருக்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் வன்னியர் சங்க கட்டிடம் உள்ளது. அங்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் 17ஆம் தேதி இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த 21 பேருக்கு ராமதாஸ் அன்புமணி அஞ்சலி செலுத்துவர். இந்த ஆண்டு நடக்கும் நிகழ்ச்சிக்காக அன்புமணி தரப்பினர் அங்கு வந்து ஏற்பாட்டில் ஈடுபட்டனர். அன்புமணியை கட்சியில் இருந்து நீக்கியதால் அவர்கள் இங்கு வரக்கூடாது என ராமதாஸ் தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வன்னியர் சங்க கட்டிடத்திற்கு பூட்டும் போட்டனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. அங்கு வந்த போலீசார் இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். கட்டிட பாதுகாப்பிற்கு போலீஸ் போடப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் தனித்தனியாக திண்டிவனம் காவல் நிலையம் சென்று புகார் அளித்தனர். சம்பவம் குறித்து விசாரணை நடக்கிறது. தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் நிஷாத் அகமது என்பவர் வாகன காப்பகம் நடத்தி வருகிறார். அங்கு 50க்கும் மேற்பட்ட கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் தென்கரை பகுதியைச் சேர்ந்த கோச்சடை பாண்டி, முத்துகிருஷ்ணன் என்பவர்கள் இரும்பு கம்பியால் கார்களின் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். 30க்கும் மேற்பட்ட கார்களின் முன்பக்கம் மற்றும் பின்பக்கம் கண்ணாடி சல்லி சல்லியாக நொறுங்கியது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவத்தில் ஈடுபட்ட முத்துகிருஷ்ணனை போலீசார் கைது செய்தனர். தப்பியோடிய கோச்சடை பாண்டியை தேடி வருகின்றனர். தென்கரை முத்துராஜா தெருவில் உள்ள புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி பலர் வசிக்கின்றனர். அவர்கள் பட்டா கேட்டு அரசிடம் விண்ணப்பித்துள்ளனர். பட்டா வழங்கக்கூடாது என சிலர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனை கண்டித்து முத்துகிருஷ்ணனும் பாண்டியும் கார் கண்ணாடியை அடித்து உடைத்ததாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
மதுரை ஏர்போர்ட்டிற்கு பெயர் வைப்பதில் நீண்ட இழுபறி நீடித்து வருகிறது. முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வேண்டுகோள் விடுத்தார். பாண்டிய நெடுஞ்செழியன் என்ற பொதுவான பெயர் வைத்தால் எதிர்ப்பு இருக்காது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து கூறினார். இதுகுறித்து மதுரையில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் பதிலளித்தார்.
முதல்ல மக்களுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம் படித்த இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. கிராமப்புறங்களில் மக்கள் மத்தியில் குடிநீர் பிரச்சனைக்கு போராடுறாங்க. வேலை கிடைக்காம பசியோடு பட்டினியோடு கண்ணீர் வடிக்கிறாங்க பெண்கள். அதுக்கு பதில் சொல்லணும். 2026 நாங்கள் இந்த மாதிரி ஒரு நல்லாட்சி கொடுப்போம் அல்லது வந்து இதுக்கெல்லாம் மாற்றம் கொடுப்போம்னு சொல்லணும். அதுபோக வந்து கிராமந்தோறும் ஆண்கள் வந்து மதுவால் சீரழிந்து போயிட்டாங்க. சமூகத்தை வந்து நம்ம வந்து பார்க்குற போது அதுவும் குறிப்பாக அடித்தள மக்களுடைய வாழ்வு இப்போ நாங்கள் வந்து ஒரு கூட்டத்தில் ஒரு 300 கிராம் வீடு இருக்குன்னு சொன்னால் 300 பெண்கள் வந்து நிற்கிறாங்க, ஆண்கள் வந்து அத்தனை பேரும் மதிமயத்தில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து உடல்நிலை கெடுத்துக்கிறாங்க, பொருளாதாரம் அழியுது. இதையெல்லாம் பற்றி பேசலாம். நான் வந்தால் மதுவை வந்து ஒழிப்பேன்னு சொல்லலாம். அதையெல்லாம் விட்டு போட்டு மீண்டும் மீண்டும் சமூகத்துக்குள்ள பிளவுகளை உருவாக்கக்கூடிய கருத்துக்களை வந்து எந்த தமிழ்நாட்டில் வந்து பிரதான எதிர்கட்சிகள்னு சொல்லக்கூடியவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இந்த பெயரிடக்கூடிய விஷயங்கள், சிலை, இந்த விஷயத்தில் ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்டது. இது வந்து பொதுவான பெயர்களில் அழைக்கப்பட வேண்டும் ஏற்கனவே எடுத்த முடிவின்படி நடக்குந்தா சரிங்க. அதே 1998ஆம் ஆண்டு அக்டோபர் 25, 26 அனைத்து கட்சி கூட்டத்தில் சென்னையில் எடுக்கப்பட்ட முடிவுப்படி தமிழ்நாடு இருக்கிற அனைத்து சிலைகளையும் அகற்றி அருங்காட்சியகத்தில் வச்சிருங்க, எந்த பெயரும் இடாதீங்க, அந்த முடிவுக்கு வாங்க.
இந்த காலகட்டத்தில் உடனே அந்த போக்குவரத்து கழகத்துக்கு பேர் மாற்றிட்டாங்க.
பேர் மாத்துறீங்க, பேர் எடுத்துட்டாங்க எல்லாமே.
எடுத்துட்டாங்க. ஆனால் அப்போ அந்த அதை சிலைகளை ஏன் அப்பயே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலையா?
இல்லை, அது நான் அதாவது ஒன்று ஒன்றா சிலைகள் எடுத்துருக்கணுங்க, எடுத்துருக்கணும் எல்லாமே கம்ப்ளீட்டாக.
ஆ.
இந்த இந்த அதாவது இது ஒரு வியாதியாக இருக்குதுங்க. மக்களுடைய வாழ்வாதாரம், ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்றைக்கி வேலை வாய்ப்பு இல்லை, அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்க பேசுவதற்கு பதிலாக இந்த பெயர் வைக்கிற கலாச்சாரம் இதெல்லாம் வந்து மீண்டும் மீண்டும் வந்து கீழே போகிறது தான். மக்களை பிளவுபடுத்தக்கூடியதும் சின்ன ஆசைகளை தூண்டிவிட்டு அதன் மூலமாக ஓட்டு பாலிடிக்ஸ் தானே தவிர இதெல்லாம் ஒரு நல்ல முறை கிடையாது.
தென்காசி மாவட்டம் அரியபுரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ குளத்தூர் ஐயன் கோயில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோயிலின் ஆவணி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த ஆண்டு ஆவணி திருவிழாவை கோயிலில் கணபதி ஹோமம் வழிபாட்டுடன் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் துவங்கினர். கேரள மாநிலம் குளத்துப்புழை ஐயப்பன் கோயிலுக்கு சென்று அங்கிருந்து தீர்த்தக்குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக தீர்த்தக்குடம் எடுத்த பக்தர்கள் அரியபுரம் எல்லை பகுதிக்கு வந்ததும் நையாண்டி மேளம், நாட்டிய குதிரை ஆட்டம், டிரம்ஸ் உள்ளிட்ட மேளதாளங்கள் முழங்க தீர்த்தக்குட ஊர்வலம் நடைபெற்றது. அதன் பின்னர் தீர்த்தக்குடங்கள் குளத்தூர் ஐயன் கோயிலை அடைந்தது. தொடர்ந்து குளத்தூர் ஐயன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். நாளை இரவு கோயிலில் திருவிளக்கு பூஜை வெகு விமரிசையாக நடக்கிறது. ஏற்பாடுகளை அரியபுரம் ஸ்ரீ குளத்தூர் ஐயன் கோயில் நிர்வாகிகள் செய்தனர்.